1 சாமுவேலின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம், 1 சாமுவேலின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை வாசிங்கள்.
கர்த்தர் மறுபடியும் மூன்றாம் விசை சாமுவேலே என்று கூப்பிட்டார்.
சாமுவேலே என்று கூப்பிட்டார்.
அவன் எழுந்திருந்து ஏலியினிடத்தில் போய்,
அவன் எழுந்திருந்து ஏலியினிடத்தில் போய், இதோ இருக்கிறேன், என்னை கூப்பிட்டீரே என்றான்.
இதோ இருக்கிறேன், என்னை கூப்பிட்டீரே என்றான்.
நல்லா கவனிங்க, கர்த்தர் யாரை கூப்பிட்டாரு? சாமுவேலை கூப்பிட்டார். சாமுவேலே சாமுவேலேன்னு கூப்பிடுறார். கூப்பிட்ட உடனே சாமுவேல் யார்கிட்ட போனாரு? ஏலிகிட்ட போய் என்ன சொல்றாரு? என்னை கூப்பிட்டீரேன்றார். இந்த சாமுவேல் யார் தெரியுமா உங்களுக்கு? சாமுவேல் யார் தெரியுமா? வாசிங்க, 1 சாமுவேலின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 24வது வசனம் வாசிங்க.
அவள் அவனை பால் மறக்க பண்ணின பின்பு 3 காளைகளையும் ஒரு மரக்கால் மாவையும் ஒரு துருத்தி திராட்சைரசத்தையும் எடுத்துக்கொண்டு அவனையும் கூட்டிக் கொண்டு சீலோவில் இருக்கிற கர்த்தருடைய ஆலயத்துக்கு போனாள். பிள்ளை இன்னும் குழந்தையாயிருந்தது.
பிள்ளை இன்னும் எப்படி இருக்குது? குழந்தையா இருக்கு. பால் மறக்க பண்ணின பின்பு. பால் மறக்கிறதுனா அது நிறுத்தல, இவளை என்ன பண்ணியிருக்கிறா?
மறக்க பண்ண
மறக்க பண்ணின பின்பு. என்ன வயசு இருக்கும்னு நினைக்கிறீங்க பிள்ளைக்கு? பால் மறக்க பண்ணின பின்பு அப்படின்னு இருக்கு. பிள்ளைக்கு என்ன வயசு இருக்கும்? பிள்ளை குழந்தையா இருந்தது. என்ன வயசு இருக்கும்?
2 வயசு
ஒரு வயசு, 2 வயசு, மிஞ்சி போச்சுன்னா 3 வயசு. பிள்ளை பால் கொடுக்கறத பொறுத்து. இப்போல்லாம் யாரும் கொடுக்கறதில்ல, அது வேற விஷயம், அதை விட்டுருங்க. அப்போ ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் 1 வயசு 2 வயசு வரைக்கும் கொடுப்பாங்க. ஒரு 30 40 50 வருஷத்துக்கு முன்னாடிலாம் சொல்லுவாங்க, உங்கள் அப்பா நடந்துட்டு வந்தே பால் குடிப்பாண்டாம்பாங்க. அது ஒரு காலகட்டம் இருந்துச்சு. அப்புறம் பிள்ளை குழந்தையாக இருந்தது. ஒரு 3-4 வயசுன்னு கூட வச்சுக்கோங்களேன். பிள்ளை இன்னும் எப்படி இருக்குது?
குழந்தையாய்.
குழந்தையாக இருந்தது. கொண்டாந்து எப்போ விட்டாங்க ஆலயத்துக்குள்ள? குழந்தையா இருக்கும்போது விட்டாங்க. இப்போ பிள்ளை எப்படி இருக்குது? வாசிங்க, 26வது வசனம் வாசிங்க. 1 சாமுவேல் 2:26.
சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டானோ பெரியவனாக வளர்ந்து
பெரியவனாக வளர்ந்து. இப்போ பையன் எப்படி ஆயிட்டான்? நல்ல பெரியவனா வளர்ந்துட்டான், டீனேஜ் ஆயிடுச்சு. குழந்தையா ஆலயத்துக்குள்ள வந்தான். யார் கையில தான் இருக்கிறான்? ஏலியின் கையில தான் இருக்கிறான். அங்கே தான் வளர்றான். இப்போ எப்படி வளர்ந்துட்டான்? பெரியவனா வளர்ந்துட்டான். யோசிச்சு பாருங்க, பெரியவனா குழந்தையா வந்து ஆலயத்தில் பெரியவனா வளர்ந்து குறைஞ்சபட்சம் ஒரு 10-15 வருஷம் எங்க இருக்கிறான்? ஆலயத்துக்குள்ளேயே இருக்கிறான், வேற எங்கேயும் போல, அங்கேயே இருக்கிறான். ரெண்டாவது, அவன் எங்க இருக்கிறான் தெரியுமா? ஏலி கிட்ட இருக்கிறான். ஏலி யாரு? அன்னைக்கு இஸ்ரவேல்ல இருக்கிறதுலே நம்பர் 1 ஊழியக்காரன். அவன் தான் பிரதான ஆசாரியன்.
லேவி கோத்திரத்தில் பிரதான ஆசாரியன், ஆசாரியன் கூட இல்லை, பிரதான ஆசாரியன். அப்படின்னா யோசிச்சு பாருங்க, இந்த டாப் மோஸ்ட் ஊழியக்காரர்கிட்ட இருக்கிறான். எத்தனை வருஷமா இருக்கிறான்? குழந்தையிலேருந்து அங்கேயே தான் அவர்கிட்டே தான் வளர்றான். இப்போ இத்தனை வருஷம் ஒரு பெரிய ஊழியக்காரர்கிட்ட வளர்ந்துருக்கிறான், ஒரு பெரிய ஊழியக்காரர்கிட்ட அசோசியேட்டாக இருக்கிறான். ஏற்கனவே வாசித்தோம் 3ஆம் அதிகாரத்தில் அந்த 3வது வசனத்தில், விளக்கு அணைந்து போகும் முன்னே படுத்துக்கொண்டான். எங்கே படுத்திருக்கிறான்? விளக்கு இருக்கிற பரிசுத்த ஸ்தலத்தில் படுத்திருக்கிறான். போஸ்டிங் நல்ல போஸ்டிங். அதுக்கு மேலே அந்த சர்ச்சில் இடமே இல்லை, அதான் இருக்கிறதுலையே பெஸ்ட் பிளேஸ். ஏன்னா அதுக்கு மேலே மகா பரிசுத்த ஸ்தலம், உள்ளே போக முடியாது. இவன் எவ்வளோ தூரம் போக முடியுமோ அவ்வளோ தூரம் வந்துட்டான். அவ்வளவு தூரம் வளர்ச்சி இருக்கு. ஒரு ஊழியக்காரர்கிட்ட இருக்கிறாரு, நல்ல ஊழியக்காரர்கிட்ட இருக்கிறாரு, ரொம்ப வருஷமாக இருக்கிறாரு. ஆனால் வசனம் சொல்லுது, கர்த்தர் சாமுவேலே சாமுவேலே என்று கூப்பிட்டார். சாமுவேல் எங்க போனா? ஏலியின் இடத்துல போனா. அது கர்த்தருடைய சத்தம்னு யாருக்கு தெரியல? சாமுவேலுக்கு தெரியல. பாருங்க, எத்தனை வருஷம் சர்ச்சில் இருந்திருக்கிறான், ஊழியக்காரங்கிட்ட இருந்திருக்கிறான், ஊழியம் பண்ணி இருக்கிறான், ஊழியத்திலையும் டாப் மோஸ்ட் போஸ்ட், அடுத்த லெவல், ஆசாரியனுக்கு அடுத்த லெவல்ல இருக்கிறான். இவ்வளவு இருந்தும் கர்த்தருடைய சத்தம் என்னன்னு யாருக்கு தெரியல? சாமுவேலுக்கு தெரியல. கர்த்தரே சாமுவேல் சாமுவேல்னு கூப்பிட்டா சாமுவேல் நேரா போய் எங்க நிற்கிறாரு? ஏலிகிட்ட போய் நிற்கிறாரு. என்னை கூப்பிட்டீரே. இதுதான் இன்னைக்கு இருக்கிறதான ஆவிக்குரிய நிலை. சபைக்கு வரோம், 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம். ஒரு சிலருக்கெல்லாம் கொஞ்சம் பெருமை இருக்குது, நான் சபை ஆரம்பிச்ச காலத்திலிருந்து இருக்கிறேன். அதை கேட்டு பாருங்க, அவங்களுக்கு அதில் என்ன இருக்குது? ஒரு பெருமை. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கர்த்தர் இதுக்கு, பாஸ்டர் இதுக்கு அடிக்கல் நாட்டினதுலேருந்து நான் இருக்கிறேன். எனக்கு பாஸ்டர் 25 வருஷமாக தெரியும், இந்த ஊழியத்தை 30 வருஷமாக தெரியும். கர்த்தருடைய சத்தம் என்னன்னு தெரியுமா? உள்ளுக்குள்ள உட்கார்ந்துருக்கிறீங்களே, கர்த்தருடைய சத்தத்தை கேட்டிருக்கிறீங்களா? இது வரைக்கும் கர்த்தர் உங்ககிட்ட பேசியிருக்கிறாரா? கர்த்தருடைய சத்தம் என்னைக்காவது கேட்டிருக்கிறீங்களா? கர்த்தர் எங்கிட்ட பேசியிருக்கிறார். எப்படி? பாஸ்டர் வழியா பேசினார், இல்லைன்னு நான் சொல்லலை. வசனத்தின் வழியாய் பேசினார், இல்லைன்னு சொல்லலை. இதெல்லாம் ஒரு லெவல். கர்த்தர் உங்ககிட்ட பேசுறதுக்கு பைபிளில் 7 லெவல் இருக்குது. 7 லெவலில் கடைசி லெவல் கழுத வழியாக பேசுவார். அதுக்கு அடுத்த லெவல் சொப்பனத்தின் வழியாக பேசுவார். அதுக்கும் அடுத்த லெவல் தரிசனத்தின் வழியாக பேசுவார். அதுக்கும் அடுத்த லெவல் தீர்க்கதரிசி வழியாக பேசுவார். அதுக்கும் அடுத்த லெவல் கர்த்தருடைய சத்தத்தின் மூலமாக பேசுவார். அதுக்கும் அடுத்த லெவல் முகமுகமாய் பேசுவார்.
7 லெவல் இருக்குது கர்த்தர் உங்ககிட்ட பேசுறதுக்கு. இப்போ நீங்க எந்த லெவல்ல இருக்கீங்க? இன்னும் கழுதை பேசிச்சு, வசனம் பேசிச்சு, தரிசனம், சொப்பனம், ஒரு தீர்க்கதரிசிக்கிட்ட போனேன், இப்படியே தான் உட்காந்துருக்கிறீங்களே. கர்த்தரோடு கூட பேசுகிற அனுபவம் இருக்குதா? அப்படி வந்தாதான் எழுப்புதல் வரும். சாமுவேலை கர்த்தர் எழுப்புறாரு, எழுப்புதலுக்கு கூப்பிடுறாரு. ஆனா அது கர்த்தருடைய சத்தம்னு யாருக்கு தெரியல? சாமுவேலுக்கு தெரியல. இத்தனை வருஷம் இருந்த அப்புறம் என்ன பிரயோஜனம்? எது கர்த்தருடைய சத்தம் நமக்கு தெரியுமா? தெரியாது. கர்த்தருடைய சத்தத்தை நம்ம கேட்டிருக்கிறோமா? தெரியாது. வசனம் சொல்லுது, வருகை வரபோது, வருகை வரும்போது என்ன சவுண்டு உங்களுக்கெல்லாம் கேட்கும்? நல்லா சவுண்டா?
எக்கால சத்தம், எக்கால சத்தம்,
எக்கால சவுண்டு சொல்லும் போது இப்படி தான் சொல்லுவீங்களா? இன்னும் சவுண்டா?
எக்கால சத்தம்.
நீங்களாம் எந்த சவுண்டுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க? எக்கால சவுண்டுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. கரெக்ட் தானே? மாற்றம் இல்லையே.